முந்தைய ஆண்டினுடைய TNPSC வினாத்தாள் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் இக்குறளில் பயின்று வரும் அணி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. முதலில் இந்த குறளினுடைய பொருளை வைத்து கொண்டு தான் நாம் அணியை பார்க்க முடியும். ஏனென்றால் இவையெல்லாம் பொருள் அணி. பிறவி பெருங்கடல் நீந்துவர், பிறவி என்கிற பெருங்கடலை நீந்துவர், எல்லாருமே நீந்த முடியும். ஆனால் நீந்தார் யாரால் நீர முடியாதுன்னா, நீந்து கரையை கடக்க முடியாதுன்னா இறைவனடி சேராதார். அப்போ பிறவி என்கிற பெருங்கடலை நாம் நீந்தணும் அப்படின்னா இறைவனுடைய அடி நமக்கு தேவை. அதை நீந்த வேண்டியதில்லைன்னு நினச்சா இறைவனுடைய அடியை சேராமல் இருக்கலாம். அப்போ பிறவி என்கிற பெருங்கடலை நீந்துவர் இறைவனுடைய அடியை சேரக்கூடியவர், நீந்த முடியாதவர் இறைவனுடைய அடியை சேராதவர். என்ன விசேஷம்னா, பிறவியை பெருங்கடலாக உருவகம் செய்தவர் இறைவனுடைய அடியை உருவகம் செய்யாமல் விட்டு விடுகிறார். இப்போ கடலை நம்ம கடக்கணும்னா என்ன தேவை? ஒரு தெப்பம் தேவை. இப்போ பிறவி என்கிற பெருங்கடலை நீந்த வேண்டுமென்றால் இறைவன் அடியாகி ஒரு தெப்பம் நமக்கு தேவைன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் பிறவியை பெருங்கடலாக உருவகம் செய்த வள்ளுவர் இறைவனுடைய அடியை உருவகம் செய்யாமல் விட்டு விடுகிறார். எனவே ஒரு பாடலில் ஒன்றை உருவகம் செய்துவிட்டு மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விட்டுவிட்டால் அதுக்கு ஏகதேச உருவக அணி அப்படின்னு பேர். அதனால் அதுதான் விடை. முட்டையிட்டது சேவலா பெட்டையான்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு அபத்தமான வினா கேள்வி இல்லையா? முட்டையிடணும் அப்படின்னா அது சேவல் கண்டிப்பாக அது விடாது, அப்போ பெட்டை தான் விடும். அப்போ இந்த கேள்வியே வழு, கேள்வியே தவறு. வழுன்னா குற்றம்னு அர்த்தம். அப்போ வினாவே குற்றம் என்பதனால வினா வழுங்கிறது தான் சரியான விடை. அவளை பொருந்த சொல்லி கண்டறிதல்னா மாணிக்கம், முத்தும், பவளம் இவையெல்லாம் விலை மதிப்பற்ற பொருள்கள். கிளிஞ்சல் என்பது சாதாரண பொருள் என்பதனால இதுதான் சரியான விடை. நன்றி.